ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன, சிவனோட ஐந்து முகங்கள், அந்த முகங்களை பிரதிபலிக்கக்கூடிய மூர்த்திகளை பற்றியும் இப்போ பார்க்க போகிறோம். ஈசான முகங்கிறது மேல் நோக்கி பார்க்கக்கூடியது. தற்புருஷ முகம் கிழக்கு திசையை பார்த்துருக்கோம். அகோர முகம் தெற்கு திசையை பார்க்கக்கூடியது. வாமதேவ முகம் வடக்கு திசையை பார்த்துருக்கோம். சத்யோஜாத முகம் மேற்கு திசையை பார்க்கறது. இப்போ இந்த முகங்களை பிரதிபலிக்கக்கூடிய மூர்த்திகளை பார்ப்போம். ஈசான முகத்துக்குரிய மூர்த்திகள் என்னன்னா சோமஸ்கந்தர், நடராஜர், சந்திரசேகரர், ரிஷபாரூடர், கல்யாண சுந்தரர். தற்புருஷ முகத்துக்குரிய மூர்த்திகள் சேத்திரபாலகர், பிச்சாடனர், காலாந்தகர், காமாரி, திரிபராரி. அடுத்தது அகோர முகத்துக்குரிய மூர்த்திகளை பார்ப்போம். தட்சிணாமூர்த்தி, சிராதர், நீலகண்டர், வீரபத்ரர், கஜசம்ஹாரர். வாமதேவ மூர்த்திகளை பார்ப்போம். சக்ரானர், சண்டேசானுகிரகர், கங்காளர், ஏகபாதர், கஜமுக அனுகிரகர். அடுத்தது சத்யோஜாத முகத்துக்குரிய மூர்த்திகள் உமா மகேஸ்வரர், சுகாசனர், அரியத்தர். இந்த அஞ்சு முகங்களையும் இருந்து இருபத்தெட்டு ஆகமங்களும் தோன்றுச்சு. அது என்னென்னு இப்ப பார்ப்போம். மேற்கு திசையை பார்த்திருக்கிற சத்யோஜாத முகத்திலிருந்து தோன்றினது என்னன்னா காமிகம், யோகசம், சித்தியம், காரணம், அசிதம் அப்படின்னு அஞ்சு ஆகமங்கள் தோன்றுச்சு. அடுத்ததா வடக்கு திசையை பார்த்திருக்கிற வாமதேவ முகத்திலிருந்து தோன்றினது என்னன்னா தீப்தம், சூட்சமம், சகத்திரம், அம்சுமான், சுப்ரபேதம் அப்படின்னு அஞ்சு ஆகமங்கள் தோன்றுச்சு. தெற்கு திசையை பார்க்கிற அகோர முகத்திலிருந்து தோன்றியிருக்கிறது என்னன்னா விஷயம், நிசுவாசம், சுவா எம்புவம், அனலம், வீரம் அப்படின்னு அஞ்சு ஆகமங்கள் தோன்றுச்சு. கிழக்கு திசையை பார்த்திருக்கிற தற்புருஷ முகத்திலிருந்து ரௌரவம், மகுடம், விமானம், சந்திரஞானம், பிம்பம் இந்த அஞ்சு ஆகமங்களும் தோன்றுச்சு. அடுத்தது மேல் நோக்கி இருக்கிற ஈசான முகத்திலிருந்து தோன்றினது என்னன்னா புரோக்திகம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோக்தம், பரமேஸ்வரம், கிரணம், வாதுலம் அப்படிங்கிற எட்டு ஆகமங்களும் தோன்றுச்சு. இந்த ஆகமங்கள்லையும் சிவனோட வழிபாட்டுக்குரிய மந்திரங்களும் சிவன் ஆலய வழிபாட்டு மந்திரங்கள், செயல்பாடுகள், சிற்பக்கலைகள், கட்டிடக்கலைகள், ஓவியங்கள், தானம், மருத்துவ யோகம், மக்கள் வாழ்வு, சிற்றூர், நாடு, நகர அமைப்பு, கலைகளை பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஓகே வேர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.